Kanyakumari மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள பாலூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் இருபது வயது காதல் தம்பதியர் பெனிட்டா ஜெயா கார்த்திக். இவர்களுக்கு பிறந்து நாற்பத்தி இரண்டு நாட்களேயான பெண் குழந்தை கடந்த வியாழக்கிழமை அதிகாலை தாய்ப்பால் ஊட்டும் போது புறையேறி மயங்கியதாக மருத்துவமனையில் அட்மிட் செய்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இதனையடுத்து குழந்தையின் தந்தை கார்த்திக் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த கருங்கல் போலீசார் குழந்தையின் சடலத்தை கைப்பற்றி ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். குழந்தையின் சடலத்தை பிரேத பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் குழந்தையின் தலை நெற்றி பகுதியில் இரத்த காயங்கள் இருந்ததாகவும், குழந்தையின் தொண்டை குழியில் சிறு உருண்டை அளவு டிஷ்யூ பேப்பர் இருந்ததாகவும், டிஷ்யூ பேப்பரை வாயில் திணித்துள்ளதால் குழந்தை மூச்சு திணறி பலியானதாகவும், இதனால் குழந்தை கொலை செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் பிரேத பரிசோதனை அறிக்கையை கருங்கல் போலீசாருக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதனையடுத்து குழந்தையின் இறுதிச் சடங்கிற்கு பிறகு வீட்டில் இருந்த குழந்தையின் தாய் பெனிட்டா ஜெயாவை போலீசார் பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. இதயம் உடைக்கும் பின்னணி இதுதான். பன்னிரண்டாம் வகுப்பு படித்த பெனிட்டா ஜெயா கடந்த ஒன்றரை வருடத்திற்கு முன்பு திண்டுக்கல் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தபோது உடன் பணியாற்றிய சக தோழியின் கணவரின் நண்பரான திண்டுக்கல் வேடச்சந்தூர் பகுதியைச் சேர்ந்த இருபது வயது கார்த்திக் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி வீட்டை விட்டு வெளியேறிய பெனிட்டா தனது காதலன் கார்த்திக்குடன் திருமணம் செய்து கொண்டு திண்டுக்கல் பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் கணவன் மற்றும் மாமியாருடன் குடும்பம் நடத்தி வந்தார். இந்த நிலையில் கர்ப்பமான பெனிட்டாவிற்கு வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்தது. இதனைத் தொடர்ந்து கணவர் கார்த்திக்கின் தாய் பேபி பெண் குழந்தை பெற்றதால் பெனிட்டாவை ராசி இல்லாதவள் என இழிவுபடுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் மருத்துவமனையில் இருந்து வீட்டுக்கு வந்த பின்பும் ராசி கெட்டவள் என கூறி கொடுமைப்படுத்திய மாமியார் பேபி பெனிட்டாவிடம் குடும்ப வன்முறையில் ஈடுபட்டு சித்திரவதை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய கணவர் கார்த்திக்கோ அலட்சியமாகவும் தாயின் குடும்ப வன்முறைக்கு துணையாகவும் செயல்பட்டதாக கூறப்படுகிறது.
காதலிக்கும் போது நீதான் என் உலகம், நீதான் என் தேவதை, நீதான் என் உயிர், உன்னை மகாராணி போல வச்சு பார்த்துக்குவேன், தங்கத்தட்டுல வச்சு தாங்குவேன் என்றெல்லாம் சினிமா வசனம் பேசி காதலித்த கார்த்திக் தன்னையும் குழந்தையையும் இழிவுபடுத்துவதை கண்டுகொள்ளாமல் இருந்தது இருபது வயதே ஆன பெனிட்டாவிற்கு கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் மனவேதனையோடு தனது தாய் வீட்டுக்கு குழந்தையை தூக்கிக் கொண்டு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. கணவர் கார்த்திக்கும் உடன் வந்து தங்கியதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் மாமியார் தொடர்ந்து பெண் குழந்தை பெற்றது செல்போன் மூலமாக இழிவுபடுத்தி பேசி வந்ததாலும் கணவன் கார்த்திக் அது பற்றி கேட்காததாலும் தாயாருக்கு சாதகமாகவே பேசி வந்ததால் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கணவர் கார்த்திக்கு தன் மீதும் தன் குழந்தை மீதும் அன்பு குறைந்து விட்டதாக நினைத்த பெனிட்டா கோபத்தில் குழந்தையின் தலையை சுவற்றில் அடித்து கொல்ல முற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் வீட்டில் உள்ளவர்கள் தடுத்ததால் குழந்தையின் உயிருக்கு ஆபத்து ஏற்படவில்லை. இந்த நிலையில் கணவன் கார்த்திக் தனது தாயை பார்க்க திண்டுக்கல் சென்றுள்ளார். மாமியார் மீதும் அதை கண்டிக்காமல் மாமியாரின் சித்திரவதைகளுக்கு துணையாக இருந்த கணவர் கார்த்திக் மீதும் இருந்த கோபம் வெறியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் குழந்தை பிறந்த நாற்பத்தி இரண்டாவது நாளான வியாழக்கிழமை அதிகாலை தொட்டிலில் கிடந்த குழந்தையின் வாயில் டிஷ்யூ பேப்பரை சுருட்டி திணித்து மூச்சை நிறுத்தி கொலை செய்ததாக அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். வீடு திரும்பிய கார்த்திக் குழந்தை அசைவில்லாமல் கிடப்பதை பார்த்து கேட்டபோது தாய்ப்பால் கொடுக்கும் போது புறையேறி குழந்தை மயங்கி இருக்கலாம் என பெனிட்டா பொய் சொல்லியிருக்கிறார். கணவர் கார்த்திக் குழந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதால் இறந்த குழந்தையை மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்ததால் தான் சிக்கிக் கொண்டதாகவும் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்ததை கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்த கருங்கல் போலீசார் பெனிட்டா ஜெயாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தக்கலை மகளிர் சிறையில் அடைத்தனர். பெண் குழந்தை பெற்றெடுத்ததால் மாமியாரால் ராசி கெட்டவள் என்று இழி சொல்லுக்கு ஆளான இளம்பெண் காதல் கணவன் மற்றும் மாமியார் மீதான ஆத்திரத்தில் பிறந்து நாற்பத்தி இரண்டு நாட்களே ஆன தனது பெண் குழந்தையை கொடூரமாக கொலை செய்த சம்பவம் உறவினர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குழந்தையை கொன்ற தாய் பெனிட்டா மீது நடவடிக்கை எடுத்தது சரிதான். அதே நேரம் பெண் குழந்தை பெற்றதால் இழிவுபடுத்தி சித்திரவதை செய்த மாமியார் பேபி அதை கண்டுகொள்ளாமல் துணையாக இருந்த கார்த்திக் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை? குழந்தையை கொலை செய்த தாயை விட அதற்கு காரணமான கணவனும் மாமியாரும் இதற்கு காரணம் என்கிறார்கள் பெண்ணின் உறவினர்கள்.
பதினெட்டு வயதில் காதல், பத்தொன்பது வயதில் திருமணம், இருபது வயதில் பெற்ற பெண் குழந்தையை கொலை செய்ததாக ஜெயில் என்று அவசர ஆத்திரத்தால் சிறை பறவையாகி இருக்கிறார் பெனிட்டா என்கிறார்கள் காவல்துறையினர். ஆத்திரத்தில் செய்தாலும் ஆற்றாமையில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.